அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான நம்மளோட SJ Ari பதிவில் அடுத்த ஸ்டிச் என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போமா. நாம் இன்னி பண்ண போகிறது வந்துட்டு water filling. சரியா? அதுக்கு தேவைக்கு நமக்கு வந்துட்டு லைனை போட்டு எடுத்துக்கிடுவோம். இதுக்கு வந்து 2 லைன். சரியா? கொஞ்சம் வீதியாக எடுங்க. இந்த அளவுக்கு வீதி நமக்கு தேவை. சரியா? ஒரு அரை இன்ச்சு அளவு, அரை இன்ச்சு போதும், அதுக்கு மேலே வேண்டாம். எனக்கு அந்த சைடு வாக்கு இல்லை, அதனால தான் நான் இந்த சைடு எடுத்தேன். சரியா? இந்த மாதிரி அரை இன்ச்சு அளவு, அரை இன்ச்சு அளவுக்கு நமக்கு வந்துட்டு இந்த மாதிரி லைனை போட்டு எடுத்துக்கிடணும். அதுக்கப்புறமா இனி ஒரு வேலை இதில் இருக்குது. வாட்டர் ஃபில்லிங்கில் வந்துட்டு ஒரு ஷேப் வந்துட்டு வரைவாங்க. அந்த ஷேப் தான் நாம் இப்போ வரையணும். சரியா? இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வளைவாக விட்டு இந்த மாதிரி எடுத்து இங்கே வளையும், அதுக்கப்புறம் இங்கே எடுத்து இங்கே வளையும். சரியா? இந்த மாதிரி கொஞ்சம் வளைவாக எடுத்து இங்கே வளையும், அதுக்கப்புறம் இங்கே வளைவாக எடுத்து இங்கே, இந்த மாதிரி ஃபுல்லாக வந்துட்டு வரைஞ்சி எடுத்துக்கிடணும். சரியா? water filling இதுக்கு இப்போ நம்ம வரைகிறதுக்கு எனக்கு டிராயிங் தெரியாது, அதனால் எனக்கு வரைய தெரியாது அப்படிங்கிற ஒரு இதே வேண்டாம். சும்மா சிம்பிளாக. இதுக்கு இனி நம்ம அச்செல்லாம் எடுத்துகிட்டு வர முடியாது. சரியா? சும்மா நமக்கு தெரிஞ்சது மாதிரி ஒரு வளைவு வரணும், அவ்வளோதான். இல்லைன்னா பேப்பரில் இந்த மாதிரி ஷேப்பை வந்துட்டு வெட்டி எடுத்து அதை வச்சு வந்துட்டு ட்ரேஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ட்ரேசிங் ஷீட் வாங்கி அதுலேயும் நம்ம ட்ரேஸ் பண்ணலாம். சரியா? இதில் தான் இந்த இது டிசைன் தான் எடுக்கணும்னு இல்லை. என்ன சொல்ல, வேறையும் நிறைய இருக்குது. இந்த மாதிரி எடுக்கலாம். இந்த மாதிரி பாம்பு மாதிரி தெரியுதா? இந்த மாதிரி சின்னதாக குட்டியாக இந்த மாதிரி பாம்பு ஷேப்பு மாதிரி. இதை வந்துட்டு கொஞ்சம் நெருக்கி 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 எடுக்கணும். இதுக்கு இதுவே போடலாம். சரியா? நாம் இதில் போடுவோம். நான் வந்து இதுக்கு சரி நூல் எடுத்திருக்கேன். சில்க் நூலும் எடுக்கலாம், இருந்தாலும் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணும்போது வந்துட்டு சரி நூலில் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணக்கூடியது இதிலிருந்து சாதா செயின்.
வளைவு நெளிவெல்லாம் வர்றது தான் ரொம்ப கஷ்டம். சரியா? அதான் இதை போட்டு முடிச்சாச்சுன்னா தான் சாதனை. கரெக்டாக நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த ட்ராயிங் பேட்டர்ன்லேயே வரணும். இந்த முக்கு இது எடுக்கிறதுக்கு இப்படி எடுத்துட்டு சின்னதாக குட்டியாக ஒரு இதை அதில் எடுங்க. இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இங்கே ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்போ அந்த முக்கு வந்துட்டு கரெக்டாக நாம் யோசிச்சக்கூடிய அந்த ஷேப்புக்கு கிடைக்கும். சரியா? இந்த முக்கோட ஷேப் வந்து ஒரு சின்ன குட்டி லாக்கு போட்டு எடுத்துக்கிட்டால் போதும். கரெக்டாக அந்த ஷேப் வந்துட்டு நமக்கு வரும். சின்ன சின்னதாக தான் பண்ணணும். சரியா? திரும்பவும் அந்த முக்கு வரும்போது கொஞ்சம் ஒரு செயின் வந்துட்டு கீழே கொடுத்து அதுக்கப்புறமா ஒரு சின்ன குட்டி லாக்கு போல் போட்டு மேலே. புரிஞ்சா? இது புரியணுங்கிறதுக்காக தான் நான் இந்த ஜரி நூல் வந்துட்டு எடுத்தேன். மற்றபடி சில்க் நூல்லையும் பண்ணலாம். இதுதான் water filling. சரியா? ட்ரை பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து சின்னதாக சின்னதாக போட்டு அதுக்கப்புறமா கீழே நம்ம எப்படி வரைஞ்சிருக்கோமோ அதுக்கு ஏற்றவாறு தான் வரும். சரியா? அதுக்குன்னு சொல்லிட்டு நீ இதை வரையதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம டிராயிங் கிளாஸுக்கெல்லாம் போக முடியாது. இதெல்லாம் சும்மா சிம்பிளான ஒரு டிராயிங் பேட்டர்ன் தான். நம்ம கையினாலேயே வரையதுக்கு தான் உண்டு. அந்த இது வந்துட்டு கொஞ்சம் ஷேப் இல்லாமல் வரும். ட்ரை பண்ணுறது நாம தானே. சின்ன குட்டி லாக் போட்டு மேலே இவ்வளோதான் வாட்டர் ஃபில்லிங்குன்னா இவ்வளோதான். சரியா? இந்த மாதிரி ஃபில் பண்ணி ஸ்டிச் பண்ணக்கூடியது. இது ப்ளவுஸில் பேக்கு நெக் டிசைன் எல்லாம் இப்போ நிறைய வருது. நீங்கள் வாட்டர் ஃபில்லிங் ஸ்டிச்சுன்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணாலே நிறைய வரும் வரிசையாக. இந்த மாதிரி பண்ணலாம், கட்டம் போட்டு பண்ணலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம். கட்டம் போட்டு அதில் வந்துட்டு ட்ரா பண்ணி நம்ம வரைஞ்சால் சூப்பராக நீட்டாக வரும். அது வந்துட்டு அதுவும் இதுவும் எல்லாம் கணக்கு தான். இருந்தாலும் கொஞ்சம் வரைய தெரியாதவங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் தான் வரும்.
சரியா? வரைகிறதுக்கு நல்லா தெரிஞ்சவங்களுக்கு சூப்பராக நீட்டாக வரும். நாம் வரையக்கூடியது தான் டிசைன். நமக்கு எந்த டிசைனில் எப்படி வரைய முடியுதோ அந்த மாதிரி வரைஞ்சிக்கிடலாம். அதுக்குன்னு சொல்லிட்டு இனிப்போ நம்ம வேறு எங்கேயும் போய் டிசைன் வரைஞ்சிட்டு கேட்க முடியாது. சரியா? உங்களுக்கு என்ன டிசைன் வருதோ அதான். இல்லைன்னா இப்போ வந்துட்டு நம்ம ட்ரேஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு ஃபோனில் ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த மெத்தட் வந்துட்டு யூஸ் பண்ணலாம். ஃபோனில் நம்ம வந்துட்டு ஃபோட்டோவை எடுத்து வச்சுட்டு அதை வந்து நம்ம லாக் பண்ணி வச்சு அதுலேயே நம்ம வந்துட்டு ட்ரா பண்ணி எடுக்கலாம். சரியா? அப்படி ஒரு மெத்தடும் இருக்குது. அதை தெரிஞ்சவங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் வீடியோவை ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தாலே தெரியும், நானாக தான் வரைஞ்சேன். சரியா? தப்போ சரியோ நம்ம கையினால் நம்மளே வரைஞ்சி நம்மளே பழகுவோம். ஓகேவா? ஃபுல்லாக முடிச்சிட்டு பார்ப்போம். சரி, ஓகே, நம்ம எண்டு நாட்டு போட்டு முடிப்போமா? இவ்வளோதான் வாட்டர் ஃபில்லிங்கில் இவ்வளோதான். இதில் இருக்கக்கூடிய விஷயமே இவ்வளோதான். ஈஸியாக புரியக்கூடியதான். ஸ்டிச்சில் எந்த வருத்தமும் கிடையாது. பேசிக் தெரிஞ்சாச்சுன்னா இதெல்லாம் ஈஸியாக புரியும். ஓகேவா? சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள். ஓகேவா? உங்களுக்கு எது புரியலையோ அதை கமெண்டில் கேளுங்க, தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். Thank you.